வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். நீலகிரியில் சுற்றுலா பயணிகள் எதிர்கொள்ளும் அவல நிலை. குன்னூர் டால்பின் நோஸ் வியூ பாயிண்ட் கட்டண வசூல், ஊராட்சி வனத்துறை முரண்பாடு. நீலகிரி மாவட்டத்திற்கு ஆண்டுதோறும் பல்லாயிரம் கணக்கான சுற்றுலா பயணிகள் வருகை தருகின்றனர். இது மாவட்டத்தின் பொருளாதாரத்திற்கே பெரும் பலம். தேயிலை, நீலகிரி தைலம், பழங்கள், காய்கறிகள் உள்ளிட்டவை சுற்றுலா பயணிகள் வாங்கிச் செல்வதால் ஆயிரம் கணக்கான குடும்பங்கள் வாழ்வாதாரத்தை நடத்தி வருகின்றனர். குறிப்பாக குன்னூர் டால்பின் நோஸ் வியூ பாயிண்ட் சுற்றுலா பயணிகள் தவறாமல் பார்ப்பதற்கான உலக புகழ்பெற்ற இடம். அந்த இடத்தில் சுற்றுலா வளர்ச்சி பணிகளை தமிழ்நாடு அரசு மேற்கொண்டு வருகிறது. ஆனால் அங்கு நடைமுறையில் உள்ள கட்டண வசூல் முறைமை தொடர்பாக பல கேள்விகள் எழுந்துள்ளன. ஊராட்சி நிர்வாகம் மூலம் வாகன நிறுத்த கட்டணம் 30 முதல் 70 ரூபாய் வரை வசூலிக்கப்படுகிறது. இதன் மூலம் குப்பை அகற்றல், தூய்மை, குடிநீர், தெருவிளக்கு போன்ற சேவைகள் செய்து வருவதாக கூறப்படுகிறது. வனத்துறை எக்கோ டெவலப்மெண்ட் கமிட்டி இதன் மூலமாக ஒவ்வொரு பயணியிடமும் 30 ரூபாய் கேமரா கட்டணம், 50 ரூபாய், 100 ரூபாய் வரை வசூலிக்கப்படுகிறது. ஒரு வாகனத்தில் 20-25 பேர் வந்தால் 750 முதல் 1000 வசூலாகிறது. தினமும் 1000 2000 பேர் வருகை தரும் நிலையில் இதன் வருடாந்திர தொகை பல கோடிகளாகும். ஆனால் அந்த பணம் எவ்வாறு பயன்படுத்தப்படுகிறது என்ற தெளிவு இல்லை என்று சுற்றுலா பயணிகள் குற்றம் சாட்டுகின்றனர். வளர்ச்சி பணி நடைபெறும் இடத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் சாலை மறித்து வாகனங்களை தடுத்தது சட்டப்பூர்வமா? வனத்துறை அதிகாரிகள் ஊராட்சி நிர்வாகத்தின் பொறுப்பில் தலையிடுவதற்கான அதிகாரம் எங்கிருந்து கிடைத்தது? அரசின் சொந்த கட்டிடம், வணிக வளாகம் ஏன் மூடப்பட்டு சில தனிநபர்களுக்கு பயன்படுமாறு செயல்படுகிறது? வசூலாகும் கோடிக்கணக்கான தொகைகள் எந்த வகையில் செலவிடப்படுகின்றன? சுற்றுலா பயணிகள் அவலம். சாலை மறிப்பு, அதிக கட்டண வசூல், வெளிப்படைத்தன்மையின்மை ஆகியவற்றால் சுற்றுலா பயணிகள் சிரமப்படுகின்றனர். இதனால் மாவட்டத்தின் பெயருக்கும் அரசின் வளர்ச்சி முயற்சிகளுக்கும் களங்கம் ஏற்படும் அபாயம் உள்ளது. இதற்கு தீர்வு தேவை. மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் மாவட்ட வன அலுவலர் இப்பிரச்சனையை நேரடியாக கவனித்து கட்டண வசூலில் வெளிப்படைத்தன்மை, வாகன பணிகளுக்கான சலுகைகள், சுற்றுலா வளர்ச்சி பணிகளில் பொதுமக்களுக்கும் ஊராட்சி நிர்வாகத்திற்கும் உரிய பங்கு உறுதி செய்ய வேண்டும் என்று சுற்றுலா பயணிகளும் உள்ளூர் மக்கள் அமைப்புகளும் வலியுறுத்துகின்றனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
முடிவு பண்ணி சீக்கிரம் திறந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
சரிங்க,
ஏன்னா இப்போது ஒரு 10-15 நாள் லீவு, இதை வச்சு தான் நாங்களும் வண்டி ஓட்டி அதை வச்சு சம்பாதிக்க முடியும். ஏதாவது ஒன்று திறந்தாங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நன்றி. में जाना पड़ेगा ना?
उन्होंने बोला 500 मीटर्स, पर ये
या
ये
बहुत दूर है, बहुत दूर है।
बहुत दूर है, मतलब 2 किलोमीटर थे
2 किलोमीटर,
दो दो किलोमीटर है।
या मतलब 2 किलोमीटर थे, इसके लिए पैदल में जाने के लिए बहुत मुश्किल ही है।
हमें सोचा सिर्फ हाँ।
700 मीटर्स वो बोल दिया।
हाँ, नहीं नहीं
எங்களுக்கு மட்டும் கிடையாது, இன்னும் எங்கே இருந்தோ வெளி மாநிலத்துல இருந்தெல்லாம் வந்திருக்காங்க. அவங்களுக்குலாம் இன்னும் எங்களை விட ரொம்ப கஷ்டமா இருக்குது.
அவங்களால சொல்ல முடியாமல் இருக்குது. நாங்கள் ஆதாயம் எங்களுடைய ஆதாயத்தை நாங்கள் காட்டுறோம்.
நாங்கள் இதே மாதிரி பரவாயில்ல, கேரளா கர்நாடகாவில இருந்தெல்லாம் நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்களுக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்குது. பாவம், ஃபேமிலியோட வந்திருக்காங்க, குட்டீஸ் நிறைய வந்திருக்காங்க, சில்ட்ரன்ஸ்.
सर, आप तो किधर से आ रहे हैं भैया?
Karnataka. We have come from Karnataka.
हाँ
So we have come to see the dolphins view, but they made us to park the vehicle somewhere 1 kilometer back, and then we have come all the way walking.
हाँ।
So it's little difficult for the tourists like us. So we request to finish the work ASAP and so that the tourist will not take this 2 kilometer or 1 kilometer walk to just see the dolphin's nose. Thank you.